அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். நெஞ்ச துயரினால் கண்மூடி தூங்கவும் முடியாமல் தயரதன் தவித்தல். பாடல் எண் 734. உருதுயரோன் உறங்கவென்றே ஓய்வெடுக்க அவள் சென்றாள். நொறுங்கி நின்ற மன்னவனோ நோகு நெஞ்ச துயர் கொண்டே குறுகாத கண்தூங்கா கொடுமையினை பயின்றானே. வருகடலை போல் உயிரின் வாழ்வு கொள்ளும் துயர்தானே. இதுவே 734வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உருதுயரோன் உறங்கவென்றே ஓய்வெடுக்க அவள் சென்றாள் என்ற முதல் வரிக்கான விளக்கம். உருதுயரம் என்கிற பெருந்துன்பத்தை கொண்டிருந்த அந்த தயரதனானவன் சிறிது நேரமாவது உறங்கி ஓய்வெடுக்கற்றும் என்று கருதியவளாய் கோசலையானவள் தானும் ஓய்வெடுக்க அடுத்த அறைக்கு சென்றாள். அந்த நேரத்திலே நொறுங்கி நின்ற மன்னவனோ நோகு நெஞ்ச துயர் கொண்டே, உள்ளம் நொறுங்கி போய் உள்ளத்தை வேதனைப்படுத்தக்கூடிய பெருந்துயரத்தை கொண்டிருந்த அந்த தயரத மன்னனானவன் குறுகாத கண்தூங்கா கொடுமையினை பயின்றானே. துன்பத்தின் காரணத்தால் கண்கள் உறங்குவதற்கு இயலாமல், அந்த கண்கள் உறங்குவதற்கு ஒத்துழைப்பினை அந்த விழிகள் கொடுக்காமல், அந்த விழிகள் குறுகி போய் கண்களை மூடிக்கொள்ளாமல் விழித்தே இருந்த காரணத்தால், விழிகள் திறந்தே இருந்த காரணத்தால் கண்கள் தூங்க முடியாமல் பெருந்துன்பத்தினை அடைந்து கொண்டிருந்த அந்த துன்பத்தினை அவன் அப்போது புதிதாக பயின்று கொண்டிருந்தான், படித்துக் கொண்டிருந்தான், கற்றுக்கொண்டிருந்தான். அவ்வாறு அவன் துன்பமடைந்த அந்த நேரத்திலே அவனுடைய உயிரையும் கொல்லுவதற்காக அங்கே அவனுடைய துன்பமானது முயற்சி செய்து அதற்குரிய வேலையை செய்து கொண்டிருந்தது. வருகடலை போல் உயிரின் வாழ்வு கொள்ளும் துயர்தானே. நெருப்பு சட்டியிலே வருகடலையை இட்டு வறுத்து அந்த வருகடலையை கொல்வது போல் அங்கே தயரத மன்னனுடைய உயிராகிய வருகடலையை அங்கே அவனுடைய துன்பமாகிய நெருப்பு சட்டி தன்னுள்ளே இட்டு வறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உயிரை கொன்று கொண்டிருந்தது. அவனுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது. இதுவே 734வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 735வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.